அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மிஅராஜ் என்ற பயணத்திலே பல நபிமார்களை பார்த்தார்கள். நமக்கு தெரியும், வருடா வருடம் நம்முடைய பள்ளியில் இருக்கக்கூடிய கண்ணியமான இமாம்கள் மிஅராஜினுடைய காலகட்டத்திலே, இஸ்ராவினுடைய காலகட்டத்திலே இது சார்ந்த விஷயங்களை நமக்கு தந்து கொண்டே இருப்பார்கள் இல்லையா? அங்கே பார்த்த நபிகளில் ஒருவர் தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். இப்ராஹிம் அலைஹி இஸ்லாம் பார்த்து ரசூலுல்லாவும் இப்ராஹிம் நபியும் பேசிக்கிட்டாங்க. பேச்சின் ஊடாக இப்ராஹிம் அலைஹி இஸ்லாம் உங்களுடைய உம்மத்துக்கு இதை நீங்க சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொன்னாங்க. நபி இடத்திலே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உங்களுடைய உம்மத்துக்கு இந்த விஷயத்தை நீங்க சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இப்ராஹிம் ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய நெருங்கிய நண்பர் என்று குர்ஆன் சொல்கிறது. அவர்கள் நபிகள் நாயகத்தை இஸ்ராவில் மிஅராஜில் சந்தித்து உங்க உம்மத்துக்கு இதை சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னா அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருக்கும். அது என்ன, ஏது, அதை சொல்வதனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை தான் இந்த காணொலியின் முழுசையில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து முழு கடைசி வரை பாருங்கள். சிறந்த நற்பலன் உங்களுக்கும் எனக்கும் இதன் மூலமாக கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ரா மேராஜிலே பல நபிமார்களை சந்தித்தார்கள். அதிலே ஒரு நபி தான் ஹஸரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உம்மத்துக்கு முதல்ல என் புறத்திலிருந்து சலாத்தை சொல்லுங்கள், என் புறத்திலிருந்து சலாத்தை சொல்லிவிடுங்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் சலாம் சொல்லியிருக்காங்க. வ அலைக்க வ அலைஹஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மீது வல்ல அல்லாஹ் தன்னுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் என்றென்றும் நிறைவாக தருவானாக. ஒவ்வொரு நாளும் நாம் இப்ராஹிம் நபிக்கு தெரிந்தோ தெரியாமலோ துவா செய்து கொண்டிருக்கிறோம். எங்கே சொல்லுங்கள்? நம்முடைய அத்தஹியாத்தினுடைய இருப்பு இருப்பிலே ஜரூர் ஓதுகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேர் இல்லாமல் அந்த ஜரூரை முடிக்கவே முடியாது. நாம் தெரிந்து சொல்கிறோமோ அல்லது தெரியாமல் சொல்கிறோமோ, எப்படியோ நம்முடைய வாழ்நாளோடு தினசரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொடர்பில் இருக்காங்க. அந்த இப்ராஹிம் நபிக்கு நம்ம சலாம் நமக்கு சலாம் சொல்லியிருக்காங்க, பதில் சொல்லிக்கிங்க. அடுத்து இப்ராஹிம் அலைஹி சொன்னாங்க, உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்க, சொர்க்கத்தினுடைய நீர் இருக்கிறதே ரொம்ப மதுரமானது, டேஸ்ட் அதை மாதிரி ஒரு டேஸ்ட் இல்லை. சொர்க்கத்தினுடைய தண்ணீர் அவ்வளவு மதுரமானது. சொர்க்கத்தினுடைய மண் இருக்குதே அவ்வளவு மணமானது. என்னது, மண்ணுக்கு மனம் உண்டா? ஆமாம், சொர்க்கத்து மண்ணுக்கு மனம் உண்டு. இங்க நீங்க மண்ணை தூக்கி முகர்ந்து பார்த்தாலும் மனம்லாம் கிடைக்காது. ஆனா சொர்க்கத்தின் மண்ணுக்கு மனம் உண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க தொடர்ந்து. அப்போ மணமான மண் சொர்க்கத்தில் இருக்கிறது, மதுரமான நீர் சொர்க்கத்தில் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தினுடைய பூமி இருக்கிற அதுல எந்த மரமும் செடியும் கொடியும் ஒன்றும் இல்லை. கீஆன், மரம் செடிகள் மரம் செடி கொடிகள் இல்லாத ஒரு த ஒரு ஒரு தரையாக ஒரு பூமியாக அது இருக்கிறது. நீங்க என்ன செய்ய சொல்லுங்க உங்க உம்மத்துக்கு, சொர்க்கத்தினுடைய அந்த நிலத்திலே அதிகமான மரங்களை நட்டி வைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை சொல்லிட்டு, சொர்க்கத்துல போய் எப்படி என்னுடைய உம்மத்து மரத்தை நட்டி வைக்க முடியும், என்னுடைய உம்மத்து சொர்க்கத்துல போய் எப்படி மரத்தை நட்டி வைக்க முடியும் அப்படின்னு நபி யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்திலேயே இப்ராஹிம் நபி சொன்னார்கள், சொர்க்கத்தில் மரம் நடுதல் என்பது அவர்கள் நாவிலிருந்து சில வார்த்தைகளை சொன்னாலே போதும், அல்லாஹ் அதற்கு பகரமாக சொர்க்கத்தில் நட்டி விடுவான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு லேசான உம்மத் நம்முடைய இந்த இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத், எவ்வளவு பாக்கியமான உம்மத், எவ்வளவு விஷயங்களை வல்ல அல்லாஹ் நமக்கு எளிமையாக்கி தந்து விட்டான். எவ்வளவு தூரம் நன்மைகளை சந்தை சம்பாதிப்பதற்கு அதனுடைய பலன்களை நாளை மறுமையிலே அறுவடை செய்வதற்கு எவ்வளவு லேசாக ஆக்கிவிட்டான் பாருங்கள். ரசூலுல்லாஹ் இடத்திலே முஹம்மது ஹஜரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்க உம்மத்து சொன்னா போதும், அந்த ஒரு தடவை சொன்னா அல்லாஹ் ஒரு மரத்தை நடுவான், பத்து தடவை சொன்னா பத்து மரத்தை நடுவான், ஆயிரம் தடவை சொன்னா அவங்க பேர்ல அல்லாஹ் ஆயிரம் மரங்களை நட்டு வைப்பான். இன்னைக்கு பூமி சூடாகிட்டே இருக்குதுன்றான் இல்லையா? பூமி வெப்பமாகிக்கொண்டே இருக்கிறது, பருவநிலை மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது, பல்வேறு விதமான இயற்கை சார்ந்த மட்டுமல்லாமல் இந்த காலநிலை மாற்றத்தினாலே பல்வேறு விதமான கேடுகளையும் விளைவுகளையும் சந்திக்கிறோம். இதுக்கு மிகச்சிறந்த மருந்து என்ன அப்படின்னா அறிஞர்கள் சொல்கிறார்கள், பூமியை பசுமையாக மாற்ற வேண்டும், அதாவது அதிகமான மரங்களை நட்டு வைக்க வேண்டும். நீங்க பார்க்கறத பார்த்தா தெரியுது, மரத்தை மரத்தை நடுறது இருக்கட்டும் அஜரத், இருக்கிற மரத்தை பாதுகாத்தா போதும், எல்லாமே வெட்டி வெட்டி பிளாட்டை கட்டிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க பார்க்கறது தெரியுது. உண்மைதான். பூமி பசுமையாக இருக்க வேண்டும் என்றால் மரம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் விடக்கூடிய மூச்சு, நம்முடைய உள்ளே இழுக்கக்கூடிய அந்த காற்று, மூச்சு காற்று, இதுவெல்லாம் சுற்றி இருக்கக்கூடிய மரங்களின் மூலமாக தூய்மைப்படுத்தப்பட்டு நமக்கு உள்ளே செல்கிறது. அல்லாஹ் இதை கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்போ சொர்க்கமும் பசுமையாக இருப்பதற்கு நாம் இங்கிருந்தே அங்கே மரத்தை நடலாம். என்ன எப்படி என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அஞ்சு வார்த்தைகள் கொண்ட ஒரு கலிமா, அதை சொன்னால் ஒரு மரத்தை அல்லாஹ் நடுவான். எது அஞ்சு வார்த்தைகள்? சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். அஞ்சு வார்த்தைகள். மறுபடியும் சொல்றேன், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். ரசூலுல்லாஹ் இடத்துல இப்ராஹிம் நபி சொன்னார்கள், இந்த கலிமாக்களை யார் ஒரு தடவை சொல்வாரோ அல்லாஹ் அதற்கு பகரமாக சொர்க்கத்திலே அவருக்கென்று ஒரு மரத்தை நட்டி வைப்பான் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இதை உங்க உம்மத்துக்கு சொல்லிருங்க, அதிகமாக அவங்களை சொர்க்கத்தில் மரத்தை நட்டி வைக்க சொல்லுங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உம்மத்தின் மீது இந்த உம்மத்தை விட்டு சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இப்ராஹிம் நபிக்கு எவ்வளவு பாசம், எவ்வளவு பாசம் பரிவு. நபியை சந்தித்து இதை உங்கள் உம்மத்துக்கு சொல்லி இந்த காரியத்தை செய்ய சொல்லுங்க அப்படின்னு இப்ராஹிம் இப்ராஹிம் நபி ஆசைப்பட்டிருக்காங்கன்னா அந்த ஆசையை நீங்களும் நானும் எல்லா மக்களும் நிறைவேற்றணுமா வேண்டாமா? இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் இந்த கலிமாக்களை நாம் ஓதுவோம். இதன் பலன் நமக்காக சொர்க்கத்தில் மரங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த மரங்களும் அதனுடைய நிழல்களும் அதில் இருக்கக்கூடிய அதிலிருந்து வரக்கூடிய அந்த அழகான காற்றும் இயற்கையான சூழலும் நம்மை சொர்க்கத்திற்கு வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை கவனத்தில் வைத்து வரும் காலங்களில் இதை தொடர்ச்சியாக பின்பற்றுவோம். வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் சிறந்த நசீபை தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.